இப்போ ஒரு சிலருக்கு வந்து அவங்களுக்கே வந்து தற்கொலை எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க அதை மற்றவங்க கிட்ட சொல்லல, ஆனால் தற்கொலை எண்ணம் தோணிகிட்டே இருக்குது அடிக்கடி. ஆனால் வந்து மதில் மேல் பூனை மாதிரி இங்கேயும் இல்லை, நம்ம சாகணும்னு முடிவெடுக்கல, பட் எனக்கு வாழ்கிறதுலையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கும்போது நமக்கு வந்து பெஸ்ட் வந்து டாக்டர்கிட்ட நேரில் போகிறது. பட் அது இல்லாமல் சம்டைம்ஸ் என்ன அப்படின்னா நமக்கு கவர்மெண்ட்லேயுமே வந்து சூசைட் ஹெல்ப் லைன்ஸ் இருக்குது. ஹெல்ப் லைனுக்கு நம்ம கால் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்லும்போது அவங்க வந்து ஃபர்தர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க, என்ன நம்ம செய்யணும் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரியும் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் வந்து ஹெல்ப்லைன் அதெல்லாம் போகிறத விட ஒரு ஆள்கிட்ட மனசு விட்டு சொல்கிறதே வந்து ஒரு பெரிய ஹெல்ப் தான். அது வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆளாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பராக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்டாக இருக்கலாம். யார்கிட்டயும் இப்படி ஒன்று தோணுது அப்படின்றத வந்து நீங்கள் தெரியப்படுத்துறது வந்து என்றைக்குமே உங்களுக்கு அது ஒரு பாதுகாப்பாக தான் அது அமையும். தற்கொலைக்கு என்ன வார்னிங் சைன்ஸ் இருக்கலாம். அதாவது ஒரு ஆளுக்கு வந்து தற்கொலை எண்ணம் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன வார்னிங் சைன்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஆள் வந்து வெளிப்படையாகவே அதை பற்றி பேசுவாங்க. ஒரு அப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தற்கொலை எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார், திடீர்னு பையனை கூப்பிட்டு நான் இல்லைன்னா நீ அம்மாவை நல்லா பார்த்துப்பியா, நான் இல்லைன்னா நீ தங்கச்சியை நல்லா பார்த்துப்பியா அப்படின்ட்டு வெளிப்படையாக சொல்லுவாங்க. பட் அதை வந்து ரொம்ப ஒரு Casual-ஆக அதை வந்து மேற்கொண்டு நம்ம அதை பற்றி சிந்திக்காத மாதிரி Casual-ஆக பேசிட்டு போகிறவங்க இருக்காங்க. இல்லை ஒரு சிலர் வந்து மறைமுகமாக செய்கிறது. அதில் எப்படின்னா இப்போ ஒரு ஆள் வந்து தற்கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா தனக்கு என்னென்ன பொறுப்பு இருக்குது, ஸோ தான் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டா ப்ராப்பர்ட்டி என்ன பண்ணணும், இல்லை ஒய்ஃப் ஒய்ஃப்க்கு என்ன ஃபினான்ஷியலி என்ன சப்போர்ட் இருக்கு, குழந்தைங்களுக்கு வந்து ஆக்சுவலி என்ன சப்போர்ட் இருக்கு அப்படின்றத பிளான் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை மறைமுகமாக செய்யலாம். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ தற்கொலை எண்ணம்லாம் இருக்கு அப்படின்னா அதுல வந்து ஒரு சேஞ்ச் இன் the behaviour இருக்கும். அந்த சேஞ்ச் இன் the behaviour வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து அவங்க எப்படின்னா இப்போ முன்னாடி ஒரு விஷயத்த ரொம்ப பத்திரமா வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு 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 ஆள் வந்து ஒரு ஒரு பைக் வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பைக்கை வந்து என்னை தவிர வேற யாரும் தொடக்கூடாது, யாரும் இந்த வண்டியை ஓட்டக்கூடாது, இந்த மாதிரிலாம் வந்து அதை ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கிறது அந்த மாதிரி இருக்கும். இப்போ திடீர்னு என்னன்னா இந்த பைக்கை வந்து தம்பிகிட்ட கொடுத்து இது நீ வச்சுக்கோ பரவாயில்ல, இனிமேல் என் வண்டி நீ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றது. பட் அதை ஒரு Casual-ஆக சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி தனக்கு முக்கியமாக இருந்த விஷயங்களை மற்றவங்களுக்கு கொடுத்துடுறது அப்படின்ற ஒரு இது. எப்படினாலும் நான் இது வந்து எனக்கு பயன்பட போகிறது கிடையாது, அதனால மற்றவங்கள்கிட்டயாவது அது இருக்கட்டும், இல்லை இந்த பொருளை நான் நல்லா பார்த்துக்கிட்ட மாதிரியே இன்னொருத்தர் அதை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துறது இருக்கலாம். இன்னொரு இது அதே இது ஆப்போசிட், ரொம்ப ரேஷ் பிஹேவியர்ல திடீர்னு ஈடுபடுவாங்க. அதாவது வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்டுறது இருக்கலாம், இல்லை அளவுக்கு அதிகம் குடிக்கிறது, ஏதோ போதை பழக்கத்தில் ஈடுபடுறது இருக்கலாம், இல்லை ரொம்ப கோவப்படுறது, ரொம்ப எப்போ பார்த்தாலும் இரிட்டேட்டட் மூட்ல இருக்கிறது, இந்த மாதிரி சடன் சேஞ்ச் இந்த பிஹேவியர் இருக்கலாம். ஸோ இதில் வந்து அவங்க மனசளவில் என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, எப்படினாலும் நான் சாக போகிறேன், நான் சாகணும்னு முடிவெடுத்துட்டேன், அதை ஏன் நான் ஃபாஸ்ட்டாக போய் நான் செத்தாலும் அதை பற்றி எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, நான் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போனாலும் அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற அவங்களுக்கு வந்து உயிரை வந்து பொதுவாகவே உயிரை வந்து ஒரு துச்சமாக மதிக்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கலாம். ஒரு ஆளுடைய ஜென்ரல் மூட் அதில் வந்து ஒரு சேஞ்ச் இருக்கலாம். பொதுவாக ஒரு கலகலப்பாக இருந்துட்டு இருந்த ஆள் வந்து இப்போ சமீபத்தில் அந்த முன்னாடி மாதிரி கலகலப்பாக இல்லை, முன்னாடி அவருக்கு என்னென்ன ஹாபிஸ் இருந்தோ அதிலலாம் இப்போ பெருசாக ஈடுபடுறது கிடையாது, இந்த பர்சன் வந்து ரொம்ப சோஷியல், பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் அது இதுன்ட்டு போகிற மாதிரி ஆள் தான், ஆனால் இப்போ வந்து தன்னைத்தானே வந்து தனிமைப்படுத்திக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கலாம். இப்போ இது எல்லாமே maybe they are going through some stress அப்படின்றத இண்டிகேட் பண்ணுற மாதிரி ரீசன்ஸாக இருக்கலாம். இப்போ இந்த ஒரு லோ மூடில் இருக்கிறது அல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எப்போவுமே டெத்து, விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி தீம்ஸ் பற்றியே பேசுறது, யோசிக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருக்கலாம். இப்போ அவங்க ஃபோன் ஹிஸ்ட்ரியோ இல்லை லேப்டாப்லேயோ நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு ஒரு பாய்சனை எப்படி வாங்குறது, இல்லை இந்த பாய்சனை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இதை எதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், இல்லை எந்த மாத்திரையை வாங்கி சாப்பிடலாம், இந்த மாதிரி. ஸோ அந்த டெத் ரிலேட்டட் அவங்க பண்ண போகிற அட்டம்ப்டை வந்து எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்ற விஷயங்களை பற்றி அவங்க வந்து அதிகமாக சிந்திச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். இல்லை ஃப்ரீக்வெண்ட்டாக அதை பற்றி பேசுகிற மாதிரி இருந்தாலும் நான் இது எல்லாமே வந்து நமக்கு வந்து வார்னிங் சைன்ஸ் தான்.